அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று கண்ணதாசன் அவர்களின் பிறந்த நாள். கண்ணதாசன் பல்வேறு திரை இசை பாடல்களை எழுதியுள்ளார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு தகவல் எனக்கு புதிதாக இருந்தது. உங்களுக்கு தெரிந்த தகவல் என்றால் கருத்து பெட்டகத்தில் அதை பதிவிடுங்கள். இல்லை, இந்த காணொலியை பார்த்து தான் தெரிந்து கொள்கிறீர்கள் என்றாலும் அந்த கருத்தையும் கருத்து பெட்டகத்தில் தயவு செய்து பதிவிடுங்கள். கவிஞர் கண்ணதாசனின் பொன்மழை, கவியரசரின் முன்னுரை. ஸ்ரீ ஆதிசங்கரர் பால வயதில் யாசகம் வாங்க ஒரு ஏழை பிராமணர் வீட்டுக்கு போனபோது வறுமையில் வாடிய அந்த குடும்பம் கடைசியாய் மிச்சமிருந்த ஊறுகாய் ஒன்றை அவரிடம் கொடுத்தது. அதாவது நெல்லிக்காய் ஊறுகாய். நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் வறுமையில் வாடினாலும் மற்றவர்களுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டார்கள் என்றபடி இருந்த நெல்லிக்காயையும் எடுத்து கொடுத்த அந்த குடும்பத்துக்காக திருமகளை நோக்கி பாடினார் ஆதிசங்கரர். வானத்திலிருந்து உடனே தங்க நெல்லிக்கனிகள் அந்த வீட்டில் உதிர்ந்தன என்பது வரலாறு. இன்றும் காலடியில் அந்த பிராமண குடும்பத்தின் வாரிசுகளும் அதே வீடும் இருக்கின்றன. இன்று அந்த வீட்டின் பெயர் சொர்ணத்து இல்லம். இன்றும் அவர்கள் செல்வ செழிப்போடு விளங்குகிறார்கள். ஆகவே இதை தமிழாக்குவதில் எனக்கு ஆசை அதிகம். கவிதையை விருத்தத்தில் எழுதியிருக்கிறேன். அறுசீர் விருத்தத்தை இருமடங்காக்கி இருக்கிறேன். இந்த ஸ்தோத்திரங்களை தொடர்ந்து பாடினால் எந்த வீடும் செல்வ செழிப்போடு விளங்கும். அன்பன் கண்ணதாசன் என்று ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இந்த பாடல் கூடிய விரைவில் நம்முடைய வலைக்காட்சியில் வரவிருக்கிறது. இன்று கண்ணதாசனின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தகவலை உங்களோடு பகிர்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதர்கள் பெரும் புகழ் இரண்டு வகைப்படும். ஒன்று பெற்றுச் சாவது, இன்னொன்று செத்துப் பெறுவது. சரித்திரத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் பெற்றுச் செத்தவர்கள், கோடிக்கணக்கானவர்கள் செத்துப் பெற்றவர்கள். மீண்டும் வேறு ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.